திருமணம் என்றாலே சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் தான். Super Saravana Stores, T Nagar, Purasaiwakkam, Chromepet, Porur மற்றும் மதுரையில்.
Sunland refine sunflower oil. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Women's day celebrate பண்ணாமல் we should celebrate women's every day அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம பண்ணுறது எந்த வேலையாக இருக்கட்டும், நீங்கள் பிடிச்சி பண்ணுங்க. உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க.
உங்க வெற்றிக்கான இலக்கு நீங்க போய் சேர வேண்டிய இடம் எங்க வேணா இருக்கலாம். உங்க கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தெரியிற விஷயம்தான். அந்த விஷயத்தை எவ்வளவு சின்சியரா நீங்க கடக்குறீங்களோ உங்களோட வெற்றி இலக்கை நீங்க கண்டிப்பா அடைஞ்சிருவீங்க.
எந்த சுச்சுவேஷனையும் நெகட்டிவ் ஆங்கிள் அவ்வளோ சீக்கிரம் யோசிக்க மாட்டேன். எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக யோசிப்பேன். அது ஒன்று என்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சுற்றி இருக்க எல்லா மக்கள் நம்ம நல்லது பண்ணாலும் பேசுவாங்க, நம்ம கெட்டது பண்ணாலும் பேசுவாங்க. உங்களுக்கு என்ன இங்கே சொல்லுதோ அண்ட் உங்களை சப்போர்ட் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு just focus on your career and just go on.
நான் 90s கிட்டு, இவங்க 91 இயர்ஸ் ஓல்டு கிட்டு, அவ்வளோதான் வித்தியாசம். I love you. நீங்கள் கூட எனக்கு I love you சொல்ல மாட்டீங்களா திருப்பி?
உழைக்கும் மகளிருக்கான வேலை நேரத்தை கட்டாயமாக்க கூடாது, அது ஒரு அளவு 8 மணி நேரம்னா 8 மணி நேரம் தான் இருக்கணும் என்ற குரல்கள் உலகமெங்கும் ஒலிக்க ஆரம்பித்தன. அப்புறம் அதுக்காக ஒரு மாநாடு நடத்தினார்கள். அந்த மாநாடு நடந்த தேதி தான் மார்ச் 8ஆம் தேதி. அதைத்தான் தொடர்ந்து நாம் மகளிர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
Super Saravana Stores and the Pride Shop presents Rise to Fame 2.0 Women's Day Special, powered by Sunland Pisupisupillaatha Sunland Sunflower Oil and Sri Murugan Travel Agency, organized by TSK Divas.
Alright, so அடுத்ததாக இந்த மேடையை இன்னும் கூடுதல் ஸ்பெஷல் ஆக்கிறதுக்காக இன்னொரு டிக்னிட்டரி வந்திருக்காங்க. பெண்கள் அப்படின்னு சொன்னாலே பல்வேறு பேச்சாளர்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த பேச்சாளர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அழுத்த திருத்தமா இந்த சொசைட்டிக்கு போய் ரீச் ஆயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிங்க பெண், இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் பல்வேறு இடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். It's an absolute honor in welcoming Bharathi Baskar அவர்கள் on the stage with us. Ladies and gentlemen, let's hear it up for our dearest.
TSK Divas events and entertainment சார்பாக ஷர்மிளா அவர்கள் அண்ட் நம்மளுடைய சார் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த பொக்கே நம்மளுடைய பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு வழங்கணும்னு ஆசைப்படுறோம். Ladies and gentlemen, let's hear it up for our dearest Bharathi Bhaskar அவர்கள். Thank you so much, sir. Thank you, ma'am. Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். டிஎஸ்கே திவாஸ் இந்த நிகழ்ச்சி மகளிர் தினம் சார்ந்து நடைபெறுகிற இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற எல்லா பெரியவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த அவங்க ஷர்மிளா மற்றும் திவ்யா எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். இங்கே உட்கார்ந்திருக்கிற கனி என்னுடைய தங்கை, அவங்க பொன்னியின் செல்வன் சொல்லுவதை நான் ரொம்ப ரசித்து கேட்டிருக்கேன், அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மகளிர் தினம் என்பது எப்படி கொண்டாட ஆரம்பிக்கப்பட்டதுன்றதை பற்றி சுருக்கமாக 5 நிமிஷம் நான் பேச போகிறேன், அவ்வளோதான். கிட்டத்தட்ட 100 வருஷங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவிலே இருக்கிற பஞ்சாலை தொழிலாளர்கள், பஞ்சாலைன்னா மில்லுங்க, பஞ்சாலை தொழிலாளிகளாக இருந்த பெண்கள், அவங்களுக்கு கிட்டத்தட்ட 16 மணி நேர வேலை அன்றைக்கு நிர்பந்திக்கப்பட்டது. 16 hours a day work பண்ணிட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்து வீட்டு வேலைகளையும் செய்ய வேண்டிய ஒரு வாழ்வியல் கட்டாயம் அந்த பெண்களுக்கு இருந்தது. இவ்வளவு நீண்ட வேலை நேரம் இருக்கக்கூடாது, 16 மணி நேர வேலை எங்களால் கொடுக்காதீங்க, நிர்பந்தப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி பஞ்சாலையிலே வேலை செய்கிற அந்த பெண்கள் தெருவிலே இறங்கி போராடினார்கள். பெண்களுக்காக நடத்தப்பட்ட முதல் போராட்டம் என்று அதைத்தான் சொல்ல வேண்டும். அது கிட்டத்தட்ட 100-103 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அது அதனுடைய அதிர்வலைகள் உலகமெங்கும் பரவி சென்றன. அதனுடைய தொடர்பாக உலகெங்கிலும் இருக்கிற உழைக்கும் மகளிருக்கான வேலை நேரத்தை கட்டாயமாக்கக்கூடாது, அது ஒரு அளவு 8 மணி நேரம்னா 8 மணி நேரம் தான் இருக்கணும் என்ற குரல்கள் உலகமெங்கும் ஒலிக்க ஆரம்பித்தன. அப்புறம் அதுக்காக ஒரு மாநாடு நடத்தினார்கள். அந்த மாநாடு நடந்த தேதி தான் மார்ச் 8ஆம் தேதி. அதைத்தான் தொடர்ந்து நாம் மகளிர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எனவே என்னை பொறுத்தவரையில் மகளிர் தினம் என்பது ஒரு கொண்டாட்டம். ஏன்னா நாமும் செலிப்ரேட் பண்ணணும் தானே. ரோஜா பூலாம் கொடுத்து அவார்டெலாம் கொடுத்தா நல்லா இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. அதை சிறப்பாக செய்கிறார்கள். இங்கே எனக்கு முன்னாடி 6 பேர் பேசினாங்க ஒவ்வொரு நிமிஷம் மகளிராக பிறப்பதை பற்றி. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருமே ரொம்ப அழகாக பேசினாங்க.
எல்லாருமே பரிசுக்கு உரியவர்கள் தான். குறிப்பாக ஒரு சகோதரி சிங்கிள் பேரண்டா, ஒரு பெற்றோராக இருந்து கொண்டு குழந்தைகளை வளர்ப்பது என்பது அவர்களுக்கும் இந்த நாளில் வாழ்த்து சொல்லணும்னு அவங்க சொன்னாங்க. அப்படி வளர்க்கிற அம்மாக்கள் மாத்திரமல்ல, ஒரு பெற்றோராக இருந்து பிள்ளையை வளர்க்கிற அப்பாக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கூட அம்மாக்கள் தான். அதனால இந்த நாளில் நாம் கொண்டாட வேண்டியது அம்மாவாகவும் இருக்கிற அப்பாக்களையும் சேர்த்து தான் இந்த நாளில் நாம் கொண்டாட வேண்டும். இரண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக உழைக்கும் மகளிர். உழைக்கும் மகளிரில் ரெண்டு வகை இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்ப்பா இல்லையா? ஒன்று ஆர்கனைஸ் செக்டரில் இருக்கிறவங்க, இன்னொன்று அன்ஆர்கனைஸ் செக்டரில் இருக்கிறவங்க. ஆர்கனைஸ் செக்டரில் இருக்கிற விமனுக்கே ரொம்ப கஷ்டம். வேலை இடத்திலும் நாம் போராட வேண்டியிருக்கிறது. வேலைக்கு சேருகிற நாள் நிமிர்ந்து பார்த்தால் வானத்தையே எட்டி பிடித்து விடலாம் என்று தான் எல்லாரும் நினைக்கிறோம். மேலே மேலே எழுந்து போகிற போது கண்ணுக்கு தெரியாத கண்ணாடி சுவர்கள் நம்மை தடுக்கின்றன. அதையும் முட்டி மோதி போராடி தான் நாம் மேலே வர வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதைவிட அன்ஆர்கனைஸ் செக்டரில் இருக்கிற பெண்கள், இவர்களாவது ஒரு கம்பெனி சட்டத்துக்குள்ளே வருவாங்க, சிலதெல்லாம் செய்யணுன்ற மேண்டேட்டரியாக இருக்கும். அது எதுலேயுமே வர முடியாமல் முறைப்படுத்தப்படாத துறை சார்ந்த வேலை செய்கிற பெண்கள் உலகத்தில் எங்கெங்கே இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என்னுடைய வீடு வந்து ரெண்டாவது மாடியில் இருக்கிறது. சென்ற மகளிர் தினம் அன்றைக்கு காலையில் கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கு நான் கதவை திறந்து வீட்டை விட்டு வெளியே வருகிற போது அந்த ஃப்ளாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பால் பாக்கெட்டுகளை விநியோகம் செய்கிற ஒரு தாய், கொஞ்சம் வயதானவர்கள், ஒரு 70 வயது இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்க படியேறி வந்துக்கிட்டு இருந்தாங்க. படியேற முடியல, அப்படி கொஞ்சம் குனிஞ்சிக்கிட்டு தான் படியேறி வந்தாங்க. ஆனால் கையில் சுமை இருக்கிறது. அவங்கள தான் அன்றைக்கி மகளிர் தினத்தன்னைக்கு முதல்ல நான் பார்த்தேன். அவர்கள் பெயர் குப்பம்மா. நான் வந்து குப்பம்மா happy women's day அப்படின்னு நான் சொன்னேன். மகளிர் தின வாழ்த்துக்கள் குப்பம்மா அப்படின்னா என்ன அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அவர்களுக்கு அப்படி என்றால் என்னவென்று தெரியவில்லை. ஆனால் உண்மையிலேயே மகளிர் தினத்தை முன்னிறுத்துகிற பெண் என்றால் அவரைத்தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் யாரையும் நான் நம்பி இல்லைப்பா, என் காலில் நான் இருக்கேன். எனக்கு வயதாயிட்டா கூட என்னால் முடிந்த வரையில் யாரையும் சார்ந்திராமல் நான் என்னுடைய உழைப்பால் வாழ்வேன் என்று இருக்கிற அந்த ஸ்பிரிட் இருக்குல்ல, அதுதான் மகளிர் தினத்தில் உண்மையிலேயே நாம் வணங்க வேண்டிய, கொண்டாட வேண்டிய பெண்களுள் அவர்கள் முக்கியமானவர்கள் என்று நான் நினைக்கின்றேன். எல்லாத்தையும் விட நிறைவாக இன்றைக்கு உலகம் முழுக்க எந்த டிவி சேனலில், எல்லா யூடியூப் சேனல்ஸில் எங்கே பார்த்தாலும் யாருக்காவது அவார்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவார்டு வாங்குகிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், மனப்பூர்வமான பாராட்டுக்கள்.
ஆனால் அவார்டே வாங்காமல் நம்ம வீட்டிலலாம் ஒவ்வொரு அம்மா இருந்திருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டில் தடைகளை உடைத்து கொண்டு வெளியே வர துடித்த முதல் பெண் யார் என்று யோசித்து பாருங்க. உங்கள் பாட்டியாக இருக்கலாம், உங்கள் அத்தையாக இருக்கலாம், உங்கள் பெரியம்மா, உங்கள் அம்மாவாக இருக்கலாம். படிக்க விட மாட்டோம்னு சொன்னப்போ இல்லை நான் போய் படிக்கிறேன்னு போராட்டக்கூடிய யாரோ ஒரு பெண் உங்கள் வீட்டில் தூக்கி இருக்கிறார். உண்மையில் நீங்கள் யாருக்கா அவார்டு கொடுக்கணும்னா அவங்களுக்கு தான் நீங்கள் அவார்டு கொடுக்கணும். அவங்க இருந்தால் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு பூவையோ எதையோ கொடுத்தா ஏன் என்ன இதெல்லாம் கொடுக்குறேன்னு தான் அவங்க கேட்பாங்க. ஆனால் அவர்கள் தான் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். ஒருவேளை அவர்கள் இப்போது இல்லை என்றால் அவர்களை ஒரு நிமிடம் மனதில் நினைத்து அவர்களினுடைய துணிவும் அவர்களினுடைய தைரியமும் எனக்கு வர வேண்டும் என்று ஒரு நிமிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டால் I think that is truly Women's Day celebration என்று நான் நினைக்கின்றேன். நிறைவாக நான் சொல்ல விரும்புவது ஒன்றுதான். இந்த அமைப்பிலே பல பேர் இருப்பதாக அவங்க சகோதரி எனக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிட்டு தான்ப்பா மேலே வர முடியும். இன்றைக்கு உலகில் தன்னந்தனியாக நானே தோன்றி நானே மேலே போவேன்னு சொல்லுவது இன்றைய உலகில் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எப்படி போனாலும் யாராவது ஒருத்தர் தடையாக வந்து நிற்கிறாங்க. எல்லா துறையிலும் இருக்குது, ஒரு துறை இன்னொரு துறைன்னு சொல்ல முடியாது. வீடுகள்லையும் இருக்கலாம், அலுவலகத்தில், எல்லா துறையிலும் இருக்கலாம். அப்படிதானே கனி? இல்லை, எல்லா துறையிலுமே சில எதிர்ப்புகள் இருக்கிறது, அது இயல்பானது. அதை தாண்டி நாம் வர வேண்டும் என்றால், இப்போ மலையில் ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெக்கிங் பண்ணுறவங்க யாராவது இருக்கீங்களா? அவங்க இருக்காங்க. ட்ரெக்கிங் பண்ண போகிற போது பெரும்பாலும் தனியாக போக மாட்டாங்கப்பா, இல்லையா? ஒரு சின்ன குழுவாவது இருக்கும். சில இடங்களில் ஏறுகிற போது ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு தான் ஏற முடியும். சில இடங்களில் ஏறும்போது கையை விட்டுட்டு தனியாக தான் ஏறணும். இப்போ வாழ்க்கை என்பதும் அப்படித்தான். சில இடங்களில் எல்லாரும் கையை பிடிச்சிக்கிட்டு ஏறணும், சில இடங்களில் கையை விட்டுட்டு தனியாக ஏறணும். அப்படி ஒருவருக்கு ஒருவர் கை கொடுக்கின்ற கையாக இருக்க இது போன்ற அமைப்புகள் உதவுகின்றன என்று நான் நம்புகின்றேன். அப்படிப்பட்ட வாய்ப்பு, ஏன்னா நெட்வொர்க்கிங் is very important. நாங்கள்லாம் வந்து என்னுடைய 20களில் என்னுடைய 30 வயதுகளில் அதுக்கு பெரிய வாய்ப்பே கிடையாது. நாங்களே முட்டி மோதி கீழே விழுந்து காயத்தை தொடச்சிக்கிட்டு, இல்லை இந்த பாதை சரியில்லைப்பா இன்னொரு பாதை. ஆனால் இன்றைக்கு நீங்கள் போகும்போதே சில பேர் ஏய் அங்கே போகாத, அந்த இடம் சரியில்லை என்று சொல்லுவதற்கு நெட்வொர்க்கிங் குரூப்ஸ் இன்றைக்கு இருக்கிறது. அதில் மற்றவர்கள் முன்னேற்றத்தில் தான் நாம் முன்னேற முடியும் என்பதை இன்றைய மகளிர் தினத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். இப்போ செஸ் போட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் தோத்தா தான் ஒருத்தர் ஜெயிக்க முடியும். இப்போ கிரிக்கெட் விளையாடுறாங்க, விராட் கோலி ஒரு அணித்தலைவராகவும் ரோஹித் சர்மா ஒரு அணித்தலைவராகவும் இருந்தால் கோலி தோற்றால் தான் ரோஹித் சர்மா ஜெயிக்க முடியும்.
இல்லை மாற்றி, அது மாதிரி பெண்கள் கிரிக்கெட்லேயும் அப்படி யாராவது 2 பேர் எடுத்துக்கலாம், மித்தாலி ராஜோ யாரோ எடுத்துக்கலாம். ஒருவர் தோற்றால் ஒருவர் ஜெயிப்பது என்பது விளையாட்டில் தான். ஆனால் வாழ்க்கையில் ஒருவர் வென்றால் எல்லாருமே வெல்கிறார்கள். குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையில் ஒருவரின் வெற்றி என்பது பெண் சமூகத்தினுடைய வெற்றி. ஆனால் நான் இந்த இடத்துல தப்பாக சொல்லிட்டேன், தப்பாக ஒன்று சொல்லிட்டேன். ஒரு பெண்ணின் வெற்றி பெண் சமூகத்தின் வெற்றி என்று நான் தவறுதலாக சொல்லிவிட்டேன். ஒரு பெண்ணின் வெற்றி மானுட சமூகத்தின் வெற்றி என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி இப்புதுமை பெண்ணொளி வாழி பல்லாண்டிங்கு மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்க ஆற்றல் கொண்ட பராசக்தி அன்னை தன் அருளினால் ஒரு கன்னிகையாகி தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டாள் என்று மகாகவி பாரதி எல்லா பெண்ணையும் பராசக்தியாய் பார்த்தார். இந்த வளாகமே கன்னிகா பரமேஸ்வரி கல்லூரியினுடைய வளாகம். அதில் பெண்கள் எல்லாருமே கன்னிகா பரமேஸ்வரியினுடைய ஒரு வடிவம்தான். உங்களுக்கு ஸ்பெஷல் thanks. ஏன்னா இந்த பாதையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நடந்து வரீங்கன்னு நினச்சாலே இந்த இடத்துலேருந்தே உங்களை வணங்கணும்னு எனக்கு தோணுது. அவ்வளவு கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருக்கிற ஒரு சாலையாக இது இருக்கிறது. வாழ்க்கையும் போக்குவரத்து நெரிசல் நிறைந்த ஒரு சாலை தான். அதிலே முட்டி மோதி இவ்வளவு தூரம் வந்திருக்கிற உங்களுக்கும் உங்களை போன்றவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கிற இந்த TSK Divas அமைப்பை சார்ந்த எல்லாருக்கும் நன்றி. மகளிர் தின வாழ்த்துக்கள். வணக்கம்.
Thank you so much. ஒவ்வொரு முறை பாரதி பாஸ்கர் அவர்கள் பேசும்போது எல்லாரையுமே இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. அதே மொமெண்ட்டை இங்க எங்கனால பார்க்க முடிஞ்சது. ஸோ இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து நிறைய கருத்துக்களை நம்ம கிட்ட ஷேர் பண்ண பாரதி பாஸ்கர் அவர்களுக்கு TSK Divas சார்பாக ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். And token of love we would like to present this. Ladies and gentlemen, ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்தலாமா இவங்களுக்கு? Thank you, thank you so much.
So thanks a lot, ma'am. Thanks for coming.
Thank you so much. Thank you, ma'am. Thank you very much. We request you to kindly take your seats.
Super Saravana Stores and the Pride Shop presents Rise to Fame 2.0 Women's Day Special, powered by Sunland Pisupisupillaatha Sunland Sunflower Oil and Sri Murugan Travel Agency, organized by TSK Divas.
திருமணம் என்றாலே சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் தான். Super Saravana stores, T Nagar, Purasaiwakkam, Chromepet, Porur மற்றும் மதுரையில்.
Sunland refine sunflower oil. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.